NCERT stands. So நம்ம நிறைய என்ன பண்ணுவோம், இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல் சொல்கிறாங்க. ஸோ சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, NCERT புக்ஸ் வச்சு தான் உங்களுக்கு கிளாஸஸ் நடக்குது, சரிங்களா? சரி, ரைட், ஓகே. ஸோ NCERT அப்படின்னா என்ன? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எஸ்சிஆர்டி சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் NCERT சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ NCERT சொல்லணும்னா அப்படின்னா என்ன? ஸோ பாருங்க, National Council of Economic Research and Training, National Council of Education and Rural Training, National Council of Educational Research and Training, National Committee of Educational Research and Training. So answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி council. So answer C, National Council of Educational Research and Training. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்சிஆர்டின்னு ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நிறைய பேர் தப்பு பண்ணிடுறாங்க, சரிங்களா? ஸோ NCERT அப்படின்னா National Council of Educational Research and Training, ஓகேங்களா? அடுத்து.